சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பிரளயத்துக்கு அப்புறமா தோன்றின முதல் தலத்தை பற்றி தான் பார்க்க போறோம். தென்னாட்டுல இருக்கக்கூடிய தேவார தலங்கள் இருநூத்தி எழுபத்தி நாலுல காவிரி ஆட்சியோட தென்கரையில நூத்தி இருபத்தி ஏழு தலங்கள் அமைஞ்சிருக்கு. இதுல மூன்று கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நகர சுற்றிலையும் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுல பத்துக்கும் மேற்பட்ட தேவார தலங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த நகர்ல நூறுக்கும் மேற்பட்ட பெரியதும் சிறியதுமான கோவில்கள் இருக்கிறதுனால இந்த நகரம் கோவில் நகர்னு போற்றப்படுது. அதுல முதன்மையானது கும்பேஸ்வரர் ஆலயம். ஈசன் தன்னோட கரத்தினால சிருஷ்டித்த தலம் அப்படின்ற சிறப்பையும் பெற்றது. முதல்வர், வானவர், மன்னவர்னு எல்லாரும் அவர் பூஜை செய்ததுனால இந்த தலம் மூர்த்தி சிறப்புடையது. தேவர்கள், திருமால், பிரம்மா, இந்திரன், தேவ மாதர்கள்னு எல்லாரும் தீர்த்தமாடின திருக்குளமா மகா மகக்குளம் அமைஞ்சு இருக்கிறதுனால இந்த தலம் தீர்த்த சிறப்பையும் பெற்று மேன்மை பொருந்திய தலமா விளங்குது. பிரளய தப்பம் அதுல மிதந்து வந்த அமுத கலசமான குடத்தை இறைவன் அம்ப செஞ்சு அதன் மூக்க உடைச்சதுனால குடமூக்கு அப்படின்னு பெயரும் இந்த தலத்துக்கு உண்டானது. சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் வைணவ ஆழ்வாரான பூதத்தாழ்வார் இவங்க எல்லாரும் இந்த தலத்தை குடமூக்கு அப்படின்னும், பெரியாழ்வார் ஆண்டாள், திருமழிசை ஆழ்வார் இவங்க எல்லாரும் இந்த தலத்தை குடந்தைன்னு குறிப்பிடுறாங்க. இந்த தலத்தை மலை தணிந்து வந்து கும்பகோண நகர் வந்த பெருமானேன்னு அருணகிரியார் சொல்றாரு. குடமூக்கு அப்படின்ற பெயர் இடைக்காலத்துலதான் கும்பகோணம்னு மாறி இருக்கு அப்படின்றது அருணகிரியார் பாடல் வாயிலா நம்மளால உணர முடியுது. குடம் அப்படின்றதுக்கு கும்பம்ன்ற பெயரும் உண்டு. கும்பம் உடைந்த பகுதி கோணல் ஆனதுனால கும்பகோணம்னு பெயர் வந்தது. இந்த ஆலயத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவன் ஆதி கும்பேஸ்வரர். இவர் உலகத்துக்கு ஆதி காரணமான பராபரம் கும்பத்துல இருந்து தோன்றுனதுனால ஆதி கும்பேஸ்வரர்னும், நிறைந்த சுவை கொண்ட அமுதத்துல இருந்து உதிச்சதுனால அமுதேஸ்வர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இறைவன் வேடுவர் உருவம் கொண்டு அமுத கும்பத்தை தன்னோட எய்ததுனால எய்தனால இறைவன் வேடுவர் உரு கொண்டு அமுத கும்பத்தை தன்னோட அம்பினால எய்ததுனால கிராதமூர்த்தின்ற திருப்பெயரையும் பெற்றாரு.
உதிச்சதுனால அமுதேசர்னு அழைக்கப்படுறாரு.
மகா பிரளயத்துக்கு அப்புறமா படைப்பு தொழில பிரம்மா தொடங்குறதுக்கு இறைவன் இந்த தளத்துல எழுந்தருளிய லிங்கத்துக்குள்ள உறைஞ்சு சுயம்பு வடிவானாரு. இதனால இந்த தலம் உயிர் படைப்போட தொடக்க இடமா இருந்ததுனால படைக்கப்பட்ட படைக்கப்படுற ஒவ்வொரு மனித உயிர்களும் வாழ்நாள்ல ஒரு முறையாவது இந்த தலத்தை வந்து அடையிறது அவங்களோட பிறவி கடமை. எந்த ஒன்றிற்குமே மூலம்தான் சிறப்புடையது. உயிர்களோட தோற்ற மூலமான இந்த தலம் பிற தலங்களுக்கு எல்லாம் புண்ணியம் நிறைந்த முதன்மை தலமானது. அது மட்டும் இல்லாம புராணப்படி மகா பிரளயத்துக்கு அப்புறமா நில உலகுல தோன்றுற முதல் தலமும் இதுதான். இந்த தலத்தோட அம்பிகை மங்கள நாயகி. இவள் மந்திர பீடேஸ்வரி, மந்திர பீட நல்லத்தால் வளர் மங்கைன்னு போற்றப்படுறா. தம்மை அன்போடு தொழுறவங்களுக்கு மங்களம் அருளும் தன்மையால மங்கள நாயகின்னும் சக்தி பீடங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய மந்திர பீடத்துல அன்னை இருக்கிறதுனால மந்திர பீடேஸ்வவி அப்படின்னும், தன்னோட திருவடிகளை பணிஞ்சவங்களுக்கு மந்திர பீடத்துல இருந்து நலம் கொடுக்கறதுனால மந்திர பீட நலத்தாள் அப்படின்னு போற்றப்படுறா. தம்மளோட தேவார பதிகத்துல திருஞான சம்பந்தர் பெருமான் வளர்மங்கைன்னு அன்னைய போற்றுறாரு. திருச்செங்கோடு தலத்துல இறைவன் தம்மோட இடது பாகத்தை அம்பிகைக்கு அருள்னதுனால இந்த தலத்துல இறைவன் தன்னோட முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளையும் அன்னைக்கு கொடுத்தாரு.
இதனால அந்த அன்னை இந்த தலத்துல மந்திர பீடேஸ்வரியா திகழ்றா. திருச்செங்கோடு தலத்துல இறைவன் தன்னோட இடது பாகத்தை அம்பிகைக்கு கொடுத்ததுனால இந்த தலத்துல இறைவன் தம்மளோட முப்பத்தாறு கோடி மந்திர சக்திகளையும் அன்னைக்கு கொடுத்தாரு. இதனால அன்னை இந்த தலத்துல மந்திர பீடேஸ்வரியா இருக்கிறா. அம்மனோட உடற்பாகம் பாதநாகம் முதற்கொண்டு உச்சி முடி வரைக்கும் ஐம்பத்தி ஒன்று சக்தி வடிவ பாகங்களை காட்சி கொடுக்குது. இவற்றுள் பிற தலங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள் ஒரே சக்தி வடிவிடம் மட்டும் கொண்டது. இந்த தலத்து அன்னை ஐம்பத்தி ஒரு சக்தி வடிவங்களையும் தன்னகத்தே ஒன்றா உள்ளடக்கியவளாய் சக்தி பீடங்கள் எல்லாத்துக்குமே பிரதானமானவளாய் விளங்குறா. இந்த திருக்கோவில்ல காலையில முதல்ல சூரிய பகவானுக்கும் மாலையில சந்திரனுக்கும் வழிபாடுகள் நடக்குது. இந்த திருக்கோவில்ல இருக்கக்கூடிய பதினாறு தூண் மண்டபம் ரொம்ப கலை அழகோட திகழ்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.